Hello students, welcome to four CARE Academy. நான் உங்கள் பாலபசுறேன். எப்பவும் வந்து ஒரு எக்ஸாம் முடிஞ்சோடனே ஸ்டூடெண்ட்ஸோட மைண்ட் செட் வந்து எப்படி இருக்கும்னா, ஓகே இதில் ஒரு பத்து பதினஞ்சு இருபது கொஸ்டின் வந்து கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணியிருந்தோம், இந்த கேர்லெஸ் மிஸ்டேக் மட்டும் பண்ணலன்னா நம்ம கண்டிப்பாக ஜாப் கிடச்சிருக்கும், நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட் வருவாங்க அந்த எக்ஸாம் முடிஞ்சோடனே. அல்லது வந்து பார்த்திங்கன்னா, ஓகே ஜிஎஸ்சில் வந்து இந்த பாடங்கள்லாம் நம்ம படிக்கலை, இந்த பாடங்கள்லாம் நம்ம ஜிஎஸ்சில் மட்டும் படிச்சிருந்தோம்னா நம்ம கண்டிப்பாக வந்து ஜாப் கிடச்சிருக்கோம். இல்லைனா தமிழில் வந்து நியூ புக் படித்தோம், ஓல்டு புக் படிக்கலை, சிறப்பு தமிழ் புக்கு படிக்கலை, மேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக் சம்ஸும் மட்டும் பார்த்துட்டோம், நம்ம வந்து இன்னும் வந்து நிறைய சம்ஸ் வந்து பார்த்துருக்கணும் அப்படின்ட்டு ஏதாட்டும் ஒரு இது இருக்கும். இல்லைன்னு பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட் வந்து கரெக்டாக பண்ணியிருக்க மாட்டாங்க, டைம் மேனேஜ்மெண்ட்டில் வந்து மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணியிருப்போம். அல்லது ஏதாட்டும் ஒரு ரீசன் வந்து நமக்கே தெரியும், ஓகே நம்ம மேலே தான்ப்பா தப்பு அப்படின்னு தெரியும். நிறைய டெஸ்ட்டு வந்து போட்டு பார்த்துருக்க மாட்டோம், சும்மா படிச்சுட்டு போய் எழுதியிருப்போம், மார்க் வந்திருக்கும், டெஸ்ட்டு வந்து நம்ம போட்டு பார்த்துருக்க மாட்டோம். இந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். அப்போ வந்து ஒரு எக்ஸாம் முடிஞ்சோடனே நமக்கு அக்செப்ட் வந்து பண்ண முடியும், ஓகே டிஎன்பிஎஸ்சி ஓரளவுக்கு நல்ல ஸ்டாண்டர்டாக வந்து கேட்டிருக்காங்க, நம்ம வந்து இன்னும் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கணும், நம்ம ப்ரிப்பரேஷனில் வந்து கொஞ்சம் கோட்டை விட்டுட்டோம், நெக்ஸ்ட் டைம் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணால் நமக்கு கண்டிப்பாக ஜாப் கிடைச்சிரும் அப்படிங்கிறது மாதிரி மைண்ட் செட்டில் தான் வந்து எப்போவுமே வந்து இருக்கும். ஓகேவா? இப்போ நடந்த குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்ச பிறகு, இந்த குரூப் டூ குரூப் டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்ச பிறகு மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குரூப் ஃபோர் முடிஞ்ச பிறகு ரொம்ப மைண்ட் செட் மோசமாக இருந்துச்சு. இப்போ குரூப் டூ டூ ஏ முடிஞ்ச பிறகு ஓகே பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. இப்போடைய மைண்ட் செட் வந்து என்னென்னா, நம்ம என்னத்தை படித்தாலும் அவங்க அங்கேருந்து கேள்வி கேட்க மாட்டேங்காங்களே, இதை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண அப்படிங்கிறது மாதிரியான ஒரு குழப்பமான மைண்ட் செட்டில் தான் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஓகேவா? நான் இப்போ வந்து உங்கள்கிட்ட மனசு விட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்கிறேன், இதை வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க, மனசில் ஏற்றிக்கோங்க. நீங்கள் ஒரு புது ஆஸ்பிரன்ஸாக இருக்கீங்க, நான் புதுசாக டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறேன், இல்லைன்னா நான் இப்போ தான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு இன்னும் படிக்க வேண்டியது வந்து நிறைய இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து ஃபுல் டைமாக படிக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு புக் இருக்குன்னா, இல்லை ஏதாட்டும் ஒரு அகாடமிக் புக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு எயிட் ஹண்ட்ரட் பேஜஸ் வந்து தமிழுக்கு படிக்கணும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய படிக்க வேண்டியிருக்கு. தமிழுக்கு ஒரு எயிட் ஹண்ட்ரட் பேஜஸ் ஒரு அகாடமிக் புக் மாதிரினா ஒரு எயிட் ஹண்ட்ரட் பேஜஸ்னால் அது போக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்குறது, அவுட் ஆஃப் புக் சோர்ஸ் கொஞ்சம் பார்க்குறது, டெஸ்ட் போட்டு பார்க்குறதுங்கிறது தமிழுக்கு வரும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் school book sum, previous year question, இந்த ஆர்எஸ் அகர்வால் புக்கு, பிற டெஸ்ட் போட்டு பார்க்குறது. ஜிஎஸ் தான் வந்து இப்போ நிறைய இருக்குது. ஜிஎஸ் வந்து ஸ்கூல் புக்ஸில் உள்ள பாடங்களே ஒரு நூற்றம்பது டு இரநூறு பாடங்கள் படிக்கணும். அதுக்கப்புறம் வந்து அவுட் ஆஃப் புக்குன்ட்டு ஒரு நாலஞ்சு புக்கு உண்டு. அந்த நாலஞ்சு புக்கில் வந்து இதே கதையை தான் கதையை தான் கொடுத்துருப்பாங்க, கூடுதலாக கொஞ்சம் கதைகள் வந்து கொடுத்துருப்பாங்க, அவ்வளோதான். ஓகேவா? அந்த கதைகள்லாம் படிக்கணும். இதெல்லாம் படிப்பதற்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு டு பத்து மாதங்கள் வந்து ஆகிரும். படித்து டெஸ்ட்டை போட்டு ரிவிஷன் பண்ணுவதற்கு ஆகிரும். அதனால் நீங்கள் ஒரு ஃபுல் டைமாக வந்து ப்ரிப்பேர் பண்ணால் தான் இதை கம்ப்ளீட் பண்ண முடியும். இது வந்து புது ஸ்டூடெண்ட் புது ஸ்டூடெண்ட் யாராக இருந்து இப்போ சமீபத்தில் ஆரம்பித்து எனக்கு இன்னும் நிறைய படிக்க வேண்டியிருக்குன்னு நினைக்கிறவங்க, புது ஸ்டூடெண்ட் எல்லாருமே வந்து இந்த இதை வந்து பின்பற்றுங்க. இல்லை நான் வந்து பல குரூப் ஃபோர் பல குரூப் டூ எழுதிட்டேன், ஸ்கூல் புக்ஸு எல்லாம் ஃபுல்லாக தமிழ்லாம் முடிச்சிட்டேன், மேக்ஸ் எல்லாம் எல்லாமே போட்டு பார்த்தாச்சு, ஜிஎஸ்எல் உள்ள ஸ்கூல் புக்கில் உள்ள பாடங்கள்லாம் படிச்சுட்டேன், இன்னும் வந்து இந்த degree standard out of source கொஞ்சம் கொஞ்சம் தான் படிக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களோட பொருளாதாரம் வந்து கொஞ்சம் மோசமாக இருக்குது. ஏன்னா இங்கே டிஎன்பிஎஸ்சிக்கு வர்றது எல்லாருமே வந்து சர்வீஸ் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. நமக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை, பெர்மனெண்ட்டாக ஒரு வேலை, லைஃப் லாங்காக வந்து மாதம் மாதம் கரெக்டாக சம்பளம் வருதா, பொருளாதாரத்தில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுறோமா அப்படிங்கிறதுக்காண்டி தான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறோம். இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிச்சுக்கிட்டு பொருளாதாரமே இல்லாமல் இருக்கக்கூடாது, ஓகேவா? ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் ஒருத்தவங்க வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருபது இருபத்தொன்று கொரோனா, அங்கே எக்ஸாமே நடக்கலை, இருபத்தி ரெண்டு எக்ஸாம் நடக்குது. அந்த இருபத்தி ரெண்டு எக்ஸாமில் வந்து நியூ புக்லேருந்து கேட்பான்னு படிச்சுட்டு போனால் அவன் ஓல்டு புக்கில் கேட்டான். சரின்ட்டு இருபத்தி நாலில் நியூ புக் ஓல்டு புக்கை படிச்சுட்டு போனால் அவன் சிறப்பு தமிழில் கேட்டான். இருபத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா இப்போ என்னாச்சு, சிலபஸை மாற்றி அவன் புக்லேயே இல்லாமல் கேட்டான். அப்போ கணக்கு பண்ணி பாருங்கள், இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆறு வருஷம் வந்து இங்கே போச்சு. ஆறு வருஷம் போச்சுன்னா எவ்வளோ இழப்பு. சும்மா ஒரு கடை இட்லி கடை போட்டிருந்தா கூட அது வளர்ந்துருக்கும், ஒரு ஜூஸ் கடை போட்டிருந்தா அது பெருசாக இருக்கும். அப்போ அவங்களோட காலத்தையும் நேரத்தையும் ஈஸியாக உரியக்கூடியது தான் டிஎன்பிஎஸ்சி. அப்போ என்ன பண்ணலாம், பழைய ஸ்டூடெண்ட்லாம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் ஒரு வேலைக்கு போக முடியும் அப்படின்ட்டு நீங்கள் இருக்கீங்க, பொருளாதாரம் பிர- பிரச்சனையாக இருக்குது, ஒரு வேலைக்கு போக முடியும் அப்படின்னு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு வேலைக்கு போங்க. பார்ட் டைமாக டிஎன்பிஎஸ்சி அணுகுங்க. புது ஸ்டூடெண்ட் ஃபுல் டைமாக டிஎன்பிஎஸ்சி படிங்க. பழைய ஸ்டூடெண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டைமாக வந்து டிஎன்பிஎஸ்சி அணுகுங்க. ஒரு நாளைக்கு காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம், நைட்டு ஒரு ரெண்டு மணி நேரம், சனி ஞாயிறுலாம் உங்களுக்கு லீவு கிடச்சிச்சின்னா அந்த டைம் கொஞ்சம் கூடுதலாக படிங்க, ஓகேவா? இந்த மாதிரி படித்தாலே உங்களால் எக்ஸாம் வந்து கிராக் பண்ண முடியும். ஏன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலாம் உடனே வந்து வரப்போகுது கிடையாது. அதோட நோட்டிஃபிகேஷனே ஜூலை ஆகஸ்ட் கிட்ட தான் வருது மாதிரி இருக்குது. எக்ஸாம்லாம் நவம்பரு அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு போதா, இல்லைன்னா நவம்பருக்குள்ளேயே நடத்தி முடிக்கிறாங்களுங்கிறது தான் இதுதான். அப்போ கிட்டத்தட்ட ஒன் இயர் இருக்குது. ஒன் இயர் வந்து ஒரு ரூபாய் இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? நிறைய பேர் வந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ இருபத்தொம்போது வயசு, முப்பத்தோரு வயசு, முப்பத்தி மூணு வயசு ஆன பசங்களுக்கு கையில் ஒரு ரூபா காசு இல்லாமல் வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்ய, எப்போ கல்யாணம் பண்ண, எப்போ வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ண, ஒரு ரூபாய் இல் ஒரு ஒன் ருபி கூட இல்லாமல் என்ன பண்ண முடியும்? ஏன்னா அவங்க டிஎன்பிஎஸ்சி படித்து படித்து சின்ன வயசில் வந்திருக்காங்க. இப்போ ஆறு வருஷம் போச்சுன்னா இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசு வந்தவங்களுக்கு இப்போ முப்பத்தோரு வயசு. அப்போ அவ்வளோ நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு தெரியாமல் போயிட்டு, ஓகேவா? அதனால தான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஆல்ரெடி எல்லாம் முடிச்சிட்டிங்க, இன்னும் கொஞ்சம் தான் இந்த டிகிரி ஸ்டாண்டர்ட் இப்படி இப்படி படிக்க வேண்டியிருக்குன்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சியை பார்ட் டைமாக படிங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சியில் இப்போ வந்து நிறைய புக்கெலாம் வாங்க வேண்டியிருக்கு. ஒரு தமிழுக்கு ஒரு புக் வாங்கணும், மேக்ஸுக்கு ஒரு புக்கு, ஜிஎஸ்க்கு ஒரு நான் மூணு புக்கு, டெஸ்ட் பேட்ச் போடுறது அப்படின்ட்டு அதுக்கெல்லாம் காசு வேணும். காசே இல்லாத ஒரு இருபத்தொம்பது வயசு பையன் வந்து யார்கிட்ட கேட்பான்? முப்பத்தொரு வயசு முப்பத்தி மூணு வயசு ஒரு ஆள் வந்து யார்கிட்ட கேட்க முடியும் காசு தாங்கன்ட்டு? யார் கொடுப்பா? அப்போ அவங்களோட நிலைமை வந்து எவ்வளோ இதாக இருக்குது. ஸோ பார்ட் டைமாக படிப்பது நல்லது. இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜாப் போக முடியும், ஒரு பிஸ்னஸ் ஐடியா இருக்குது, what ever it is எதாட்டும் இருந்தால் யாராக இருந்தாலும் பண்ணுங்கள். ஹவுஸ் ஒய்ஃபை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வீட்டு வேலை பார்த்து வீட்டை கவனித்து டிஎன்பிஎஸ்சி ஆல்ரெடியே அவங்க பார்ட் டைம் தான் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இது பண்ணலாம். சிம்பிளுங்க. புதுசாக படிக்கக்கூடியவங்க, இப்போ தான் தொடங்கியிருக்கேன், எனக்கு இன்னும் நிறைய படிக்க வேண்டியிருக்கு எனக்கு அப்படிங்கிறவங்க ஃபுல் டைமாக படிங்க. இல்லை எனக்கு பொருளாதாரத்தை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது, என்னைக்கு group four, group two, group group one எப்போவாவது ஒரு நாள் வேலைக்கு போனால் போதும், எனக்கு எக்கனாமிக்கலாக வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாதுன்னு நீங்கள் ஃபுல் டைமாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எக்கனாமிக்கில் பிரச்சனை இருக்குது, இந்த டிஎன்பிஎஸ்சியை நம்பி தான் நான் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் பார்ட் டைமாக ப்ரிப்பேர் பண்ணுவது நல்லது. உறுதியாக டிஎன்பிஎஸ்சியில் வந்து இப்போல்லாம் கிளாரிட்டி கிடையாது. இப்போதைக்கு வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடிலாம் அழகாக நம்ம சொல்லிட முடியும், எப்போ இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணுறோம், தமிழ் நூறு கொஸ்டினா நூறு கொஸ்டின் இங்கே, மேக்ஸ் இருபத்தஞ்சு இங்கே, ஜிஎஸ் எழுபத்தஞ்சு இங்கே, இரநூறு கொஸ்டினுக்குன்னு நம்ம ஒரு நூற்றி அறுபது டு நூற்றி எழுபது எண்பது வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஓகேவா? அப்படி ப்ரிப்பேர் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சம் விட்டு நம்ம அடிச்சிடலாம். இப்போதைக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மார்க்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி முப்பது கொஸ்டின் தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம எங்கே ப்ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடில் பண்ணி லக் ஃபேக்டர் அதிகரிக்கிறது மாதிரி தான் வந்து இப்போதைக்கு இருக்குது. இப்போதைக்கு டிஎன்பிஎஸ்சி நிலம் என்ன, நூற்றி இருபது நூற்றி முப்பது போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆப்ஷன் எலிமினேஷன் பண்ண தெரியுதா, லக் ஃபேக்டர் நமக்கு வருதா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இந்த குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்ச பிறகு இருக்குது. குரூப் டூ குரூப் டே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயும் அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட இருக்குது. அப்போ நம்மளுடைய மைண்ட் செட் வந்து என்ன இருக்கணும், டிஎன்பிஎஸ்சியாக பார்ட் டைமாக படிப்போம், முடிந்த அளவுக்கு எல்லாமே பெஸ்ட்டாக பண்ணுவோம் அப்படிங்கிறது மாதிரி இருந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து இதுவாக இருக்கும். நீங்கள் இங்கேயே வந்து ஒரு வருஷம் எட்டு டு பத்து மணி நேரம் கஷ்டப்பட்டு படிச்சுக்கிட்டு கடைசியில் வந்து அங்கே போய் வந்து அங்கே படித்த ஒன்றுமே புக்லேருந்து கேட்கலன்னு நினச்சிக்கோங்களேன், ரொம்ப வெக்ஸ் ஆகும். அதே வந்து ஓரளவுக்கு பார்ட் டைமாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு லைஃப்பையும் பார்த்துக்கிட்டு டிஎன்பிஎஸ்சியும் பார்த்துக்கிட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க எப்படி கேட்டாலும் ஓகே, ஓரளவுக்கு ஒரு அக்செப்டன்ஸ் இருக்கும் இருக்கும். எப்படியும் அவன் வேலைக்கு ஆட்கள் எடுத்து தான் ஆகணும், இப்படி தான் இருக்க போகுது. அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி ஃபுல்லாக விட்டுட்டு போகாதீங்கன்னு ஏன் சொல்கிறேன்னா, என்னைக்காவது ஒரு நாள் பத்தாயிரம் வேகன்சி போடுவான், என்னைக்காவது ஒரு கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக கேட்பான். அப்போ வந்து நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அப்போ அதை பார்த்துட்டு சே இந்தாட்டி பத்தாயிரம் வேகன்சி வந்திருக்க, கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக இருக்குன்ட்டு நீங்கள் அடுத்த வாட்டி ப்ரிப்பேர் பண்ணுவீங்க அந்த எக்ஸாம் முடிஞ்ச பிறகு. அதுக்கப்புறம் வந்து அவன் ஈஸியாக கேட்பானா அப்படிங்கிறது தெரியாம ஆகிரும். ஸோ இதில் கண்டினியூஸாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருங்க. படித்து முடித்தவங்க பார்ட் டைமாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஃபு புதுசாக படிக்கிறவங்க ஃபுல் டைமாக ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய ஸ்டடி பிளான் வந்து இந்த நாளைக்கு வந்து நான் முடிந்த அளவுக்கு கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அண்டு டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறதுலாம் மண்டே வந்து நம்ம என்னன்ட்டு பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.